ஹலோ வியூவர்ஸ், ஐயோத்தியாபட்டினம் ராமர் கோயிலுக்கு பக்கத்துலேயே லொக்கேட் ஆகிருக்க ஒரு டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்டு சைட்டை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இந்த சைட் ஒரு புது சைட்டுங்க. இப்போ தான் ரோடு ஒர்க்கெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. சைட்டு ஃபுல்லாகவே காம்பவுண்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு கான்க்ரீட்டில் ட்ரைனேஜும் போட்டு கொடுத்துட்றாங்க. ரோடு எல்லாமே முப்பத்தி மூன்று அடி இருபத்தி மூன்று அடி தார் road. D T C P and RERA approved பெற்ற வீட்டுமனை பிரிவு. லோன் வசதியும் இதில் அவைலபிளாக இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா அயோத்தியாபட்டினம் ரயில்வே கேட் கிட்டலாம் நாலாயிரம் ரூபாய் மூவாயிரத்து ஐநூறுரூபா ஒரு சதுரடியின் விலை போயிட்டுருக்கு. அங்கேருந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சைட் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த சைட்டில் லேண்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடி ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கான பிளாட்டை நீங்கள் சீக்கிரமாக தேர்வு செஞ்சால் தான் இதில் நமக்கு பிடித்த மாதிரியான வீட்டு மனைகள் வாங்க முடியும். ஸோ இந்த சைட்டை பற்றி மேலும் விவரங்களை தெரிஞ்சிக்க நேரில் சைட்டை பார்வையிடுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.